வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. லொக்கேஷன் தேவைப்படுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட மாறன் கார்ஸில் பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து, இது மாதிரி எல்லா விதமான லோடு வண்டிகளும் உங்களுக்கு தரமான முறையில் ரெடி பண்ணி ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எடுக்கிற ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு இன்ஜின் வாரண்டியோட வேணும்னா நீங்கள் நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க டாடா ஏஸ் எல்லாத்துக்கும் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியும், மற்ற வாகனங்களுக்கு எல்லாத்துக்கும் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க மாடல்களுக்கு வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமா எல்லா விதமான வண்டிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா oil service, radiator service, engine oil, gear box oil எல்லாமே பக்காவாக சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுனால வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாரண்டியோட எடுத்துகிட்டு போகிற வண்டிங்களுக்கு வண்டி வந்து ஆறு மாதம் வாரண்டியோட கொடுக்குறோன்னா நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் கழிச்சு கூட இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அந்த வண்டி அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம ஆஃபீஸில் விட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரத்தில் வண்டியை பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு செலவுமே நீங்கள் உங்கள் கை காசு போட்டு எதுவுமே பண்ண தேவை கிடையாது. ஒரு லட்ச ரூபா ஆனாலும் அதுக்கான செலவு முழுசாக நாங்களே பார்த்து கொடுத்துருவோம். வந்து பாருங்கள். வண்டி எடுக்கிறீங்க, செகண்ட் ஹேண்ட் வண்டியிலே வண்டி எடுக்கிறீங்க, அந்த வண்டி ஏற்கனவே யார் வச்சுருந்தா, எப்படி மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க, கரெக்டான சர்வீஸ் பண்ணாங்களா, அதெல்லாம் எதுவுமே தெரியாது. வண்டி எடு ஆனால் நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது அது அதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவை கிடையாது. ஏன்னா வண்டி எல்லாமே நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுனால, ப்ளஸ் எல்லாமே கம்பெனியில் கொடுத்து என்னென்ன ஃபால்ட் இருக்கோ எல்லாமே பார்த்துறதுனால நீங்கள் தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம். நம்ம மாறன் கார்ஸை நம்பி வாங்க, வண்டி எடுங்க. உங்களுக்கு நம்மளோட சர்வீஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் நாலு பேருக்கு ரெஃபர் பண்ணுங்கள் போதும். அது மட்டும் இல்லாமல் வாரண்டியோட கொடுக்கறது, சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா எவ்வளோ பேர் நம்ம சர்வீஸ் வந்து பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம Vannam Media சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நம்மளோட வீடியோஸ் ரெகுலராக வரும். ரெகுலராக நம்மளோட வீடியோஸ் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நம்மளோட வீடியோஸ்க்காக காத்துட்ருங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு வீடியோ ரிலீஸ் ஆகிடும். சனிக்கிழமை ஒரு வீடியோ, செவ்வாய்க்கிழமை ஒரு வீடியோ. நம்மளோட Vannam Media சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஜெனான் பிக்கப்பில் ஒரு அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஆல்ரெடி ஹார்ட்வேர்ஸ் கடையில் ஓடி இருந்தது, ஹார்ட்வேர்ஸ் பாடியோட இருக்குது. ஹார்ட்வேர்ஸ் யூஸுக்காக வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். வண்டி தெளிவான வண்டி, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோஷியேட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. வந்து பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல். இந்த வண்டி நீங்கள் எடுக்கணும்னா உங்கள் கையில் வந்து வெறும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டியை நீங்கள் வெறும் பத்தாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட எடுத்துகிட்டு போகலாம். நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு வண்டியில் வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு மாதம் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு முழு செலவு நானே பண்ணி கொடுக்குறேன். இது மாதிரி நீங்கள் எங்கேயுமே வண்டி எடுக்க முடியாது. செகண்ட் ஹேண்ட் வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு ஃபுல் சர்வீஸோட வண்டி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட வண்டி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், ஒரு நல்ல அருமையான வண்டி. பாடி வந்து புதுசாக கட்டின பாடி, பிளாட்ஃபார்ம்லேருந்து நம்ம புதுசாக கட்டியிருக்கோம். நாலு டயருமே இன்னும் ஷோரூம் ட கண்டிஷனில் தான் இருக்குது. கிலோமீட்டர் அதிகமாக ஓடாத வண்டி, ஒரு நல்ல வண்டி, அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் காசில் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா எங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Mahindra Bolero maxi truck plus. Maxi truck ப்ளஸில் பிஎஸ் ஃபோரில் ஒரு அருமையான வண்டி, நல்ல வண்டி. நீங்கள் பொலேரோ தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த வண்டி வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸில் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாடி டயரு எல்லாமே தெளிவாக இருக்குது. டயர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், ரெண்டு ட ரெண்டு டயருமே புது டயர் போட்டிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான வண்டி, நல்ல வண்டி. பொலேரோவில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். உங்களுக்கு வண்டி எடுத்த டேட்லேருந்து ஒரு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக அந்த செலவு நான் முழுசாக நானே ஏற்றுக்கிறேன். இது மாதிரி சர்வீஸ் பெஸ்ட்டான வண்டிங்க எல்லாமே நம்ம மாறன் கார்ஸில் தான் உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு வண்டி எடுக்கிறீங்க, எடுத்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு நீங்கள் போய் விற்றவங்க கிட்ட போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யாரும் எதுவும் பண்ணி தர மாட்டாங்க. ஆனால் நம்ம மாறன் கார்ஸில் அப்படி கிடையாது. வண்டி எடுங்க, ஓட்டுங்க, மூணு மாதத்தில் இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுத்துறேன். வந்து பாருங்க வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வணக்கம் மக்களே, நம்மளோட Vannam Media நேயர்களுக்காக ஒரு சிறப்பான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டாடா இன்ட்ரா we டுவெண்ட்டியில் ஒரு சிஎன்ஜி வண்டி. இது வந்து பார்த்திங்கன்னா டூ சிலிண்டர் சிஎன்ஜி வண்டி. அதாவது சிஎன்ஜி ப்ளஸ் பெட்ரோல் காம்பினேஷனில் வரும். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி வந்து லோ கிலோமீட்டர் ஓடி இருக்க வண்டி, பதிமூணாயிரம் கிலோமீட்டர் அந்த ரேஞ்சு தான் ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன். வண்டி வந்து தெளிவான வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி இன்னும் பாடியே கட்டல, ஷோரூம் கண்டிஷனில் பக்காவாக இருக்குது. நாலு டயருமே உங்களுக்கு வந்து புது டயர் மாற்றியாச்சு. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்க பட்டன் எம்ஆர்எஃப், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே தேவை கிடையாது உங்களுக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். ஒரு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மூணு மாதம் இன்ஜின் வாரண்டி, ஆறு மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் ஒரு அருமையான வண்டி, பெஸ்ட்டான வண்டி எடுத்துகிட்டு போகணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பேசி கம்மி பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. As it is condition, body இல்லாமல் இந்த அஞ்சு ஐம்பது கேட்குறோம். பாடி கட்டி கொடுக்கணும்னாலும் கட்டி கொடுக்கலாம், அதுக்கேற்ற ப்ரைஸ் வரும். வந்து பாருங்க வாங்க. இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். லோ பட்ஜெட் வந்து நம்ம அதிகமாக பண்ணாததுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே லேட்டஸ்ட் வண்டி இன்ஜின் வாரண்டியோட கொடுக்கறதுனால எல்லாமே கஸ்டமர் எடுத்துகிட்டு போனாங்கன்னா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு தான் நம்ம வண்டி எடுப்போம். வண்டி எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துனே இருக்கும். அதனால தான் நம்ம லோ பட்ஜெட் பண்ணுறது கிடையாது. இது மாதிரி ஏதாவது தெளிவான வண்டி வந்தால் மட்டும்தான் நம்ம பண்ணுறது. இந்த வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். இன்டீரியரு எல்லாமே பக்கவாக அப்படியே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வண்டி வந்து எந்த ஒரு அடிப்புமே இருக்காது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. பேக்கில் எம்ஆர்எஃப் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லாமல் நீங்கள் மாட்டி நீட்டாக ஓட்டிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். சின்ன சின்ன ஒரு நெகோசியேஷனோட பண்ணி கொடுக்கலாம். நேரடியாக வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். பேலன்ஸ் நீங்கள் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான டாடா ஏஸ். லோ பட்ஜெட்டு கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து ரொம்ப சூடான மாடல்ஸ் இது எல்லாமே. வந்து பாருங்கள், நம்மகிட்ட இந்த ஒரு வண்டி தான் ஸ்டாக் இருக்குது. வாங்க, டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸில் ஒரு அருமையான வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாரன் கார்ஸில் என்ன ரேட்டு கோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பேசி கம்மி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எல்லா வண்டியுமே நம்ம மாரன் கார்ஸில். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந் எந்த ஒரு வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ்ன்றது பண்ணவே தேவை கிடையாது. ஏன்னா எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துறதுனால நீங்கள் வண்டி எடுத்தீங்களா அப்படியே டேரெக்டாக சவாரி ஓட்டலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி எல்லாமே நம்ம மாரன் கார்ஸில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே இன்னும் ஷோரூம் டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. பாடி வந்து திருவண்ணாமலை பாடி, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வந்து பாருங்கள். ஒரு நல்ல வண்டி லோ கிலோமீட்டரில் ஒரு தரமான வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு அப் டு அஞ்சு லட்ச ரூபா வரைக்குமே உங்களுக்கு லோன் கிடைக்கும். பேலன்ஸ் தான் நீங்கள் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வாழக்க பட்டன் புது டயர் போட்டிருக்கோம் எம்ஆர்எஃப். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி டயர்லோட தான் இருக்குது. வண்டி வந்து கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்குது. ஆனால் வண்டி நல்லா இன்ஜின் தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாரன் கார்ஸில் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்கலாம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது இன்ஜினில் பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கான செலவு நான் பார்த்து கொடுத்துட்றேன். செகண்ட் ஹேண்ட் வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கேயுமே வண்டி எடுத்ததுக்கப்புறம் இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா யாரும் பார்த்து தர மாட்டாங்க. நம்ம மாரன் கார்ஸில் அப்படி கிடையாது. வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு பிரச்சனை வந்தாலும் நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. நீங்கள் கண்ணை மூடின்னு எடுத்துகிட்டு போகலாம் நம்ம மாரன் கார்ஸில் வண்டி எல்லாமே. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு வாரண்டியோட ஒரு நல்ல இன்ட்ரா நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா வந்து பாருங்கள். இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆறு எழுபது கேட்குறோம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா லோன் பண்ணிக்கலாம். ரேட் வந்து நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வந்தீங்கன்னா பேசி கம்மி பண்ணி நெகோசியேஷன் பண்ணி டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள்.